Welcome to our channel. கணக்கியல் அலகு 3 முதன்மை பதிவேடுகள். இதில் இரட்டை பதிவு முறையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இரட்டை பதிவு முறையிலான கணக்கேடுகள் பராமரிப்பு என்பது ஒரு நிறுவனத்தின் நிதி சார்ந்த அனைத்து பதிவுகளையும் அறிவியல் பூர்வமாக முழுமையாக பதிவு செய்யும் முறையாகும். இம்முறையின்படி ஒவ்வொரு நடவடிக்கையும் இரண்டு தன்மைகளை தன்னகத்தை கொண்டுள்ளன. என்ன சொல்கிறாங்கன்னா, இரட்டை பதிவு முறையில் கணக்கீடுகள் பராமரிப்பு என்பது ஒரு நிறுவனம் இருக்குது, அதோட நிதி சார்ந்த அனைத்து பதிவுகளையும் அறிவியல் பூர்வமாக பதிவு செய்கிற முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முறையின்படி ஒவ்வொரு நடவடிக்கைகளும் இரண்டு தன்மைகளை தன்னகத்தை கொண்டுள்ளன. அவை ஒன்று பெருந்தன்மை மற்றும் செலுத்தும் தன்மையாகும். இதனை பற்று என்றும் வரவு என்றும் குறிப்பிடுவார். ஒவ்வொரு பற்றிற்கும் சமமான மற்றும் நேரடியான வரவு இருக்க வேண்டும் என்பது இரட்டை பதிவு முறையின் கொள்கையாகும். இதுதான் இரட்டை பதிவு முறை. நெக்ஸ்ட்டு இதோட வரவிலக்கணம் பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு நடவடிக்கையும் பணம் அல்லது பண மதிப்பு சம்பந்தப்பட்ட இரண்டு தன்மைகளை கொண்டுள்ள மதிப்பினை பெறுதல். ஒவ்வொரு நடவடிக்கையும் எப்படி இருக்குன்னா, பணம் அல்லது பண மதிப்பு சம்பந்தப்பட்ட இரண்டு தன்மைகளை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. மதிப்பினை பெறுதல் ஒரு தன்மையாகும், மதிப்பினை செலுத்தல் இன்னொரு தன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அனைத்து நடவடிக்கைகளிலும் உள்ள இந்த இரு தன்மைகளும் கணக்கேடுகளில் பதிவு செய்யப்படுவதால் இரட்டை பதிவு முறையாகிறது. இது யார் இந்த ஆத்தர் யாருன்னா முன்ரோ மற்றும் பால்மர் அப்படிங்கிறவங்க இதை சொல்கிறாங்க. இப்போ இவர் முன்ரோ மற்றும் பால்மர் என்ன சொல்கிறாரு, ஒரு நடவடிக்கை இருக்குது, அது பணம் அல்லது பண மதிப்பு சம்மந்தப்பட்ட இரண்டு தன்மைகளை கொண்டுள்ளது. ஒன்று ஒரு மதிப்பை பெறுற தன்மையாகும், இன்னொன்று ஒரு மதிப்பினை செலுத்தும் தன்மையாக இருக்குது. அனைத்து நடவடிக்கைகளும் இரு தன்மைகளை கணக்கேடுகளில் பதிவு செய்யப்படுவதால் இது இரட்டை பதிவு முறையாகிறது அப்படின்னு முன்ரோ மற்றும் பால்மருங்கிறவரை வரைவிலக்கணம் கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட்டு JR பெட்லிபாய் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். ஒவ்வொரு வணிக நடவடிக்கையும் இரண்டு தன்மையான விளைவுகளை கொண்டிருக்கின்றன. இத்தன்மைகள் இரண்டு கணக்குகள் எதிர் திசையில் பாதிக்கின்றன. இவைகளை முழுமையாக பதிவு செய்வதற்கு ஒரு கணக்கில் பற்றும் மற்றொரு கணக்கில் வரவும் செய்வது அவசியமாகிறது. ஒவ்வொரு நடவடிக்கையிலும் உள்ள இரண்டு விதமான விளைவுகளை இவ்வாறு பதிவு செய்கின்ற காரணத்தினால் இரட்டை பதிவு முறை என்று அழைக்கப்படுகிறது. இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வணிக நடவடிக்கை இருக்குன்னா அதில் இரண்டு தன்மையான விளைவுகளை வந்து கொண்டிருக்கின்றன. இத்தன்மைகள் வந்து இரண்டு கணக்குகளை எதிர் திசையில் பாதிக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இவைகளை வந்து முழுமையாக பதிவு செய்வதற்கு ஒரு கணக்கியலில் பற்று மற்றும் கணக்கியல் வரவும் செய்வது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு நடவடிக்கையில் உள்ள இரண்டு விதமான விளைவுகளை இவ்வாறு பதிவு செய்கின்ற காரணத்தினால் இரட்டை பதிவு முறை என்று அழைக்கப்படுகிறதுன்னு இவர் சொல்கிறாரு. அதாவது ஒரு நடவடிக்கை தான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ கடைக்கார்ட்ட 1/2 லிட்டரு பால் வாங்க போகிறோம். இது ஒரு நடவடிக்கை தான். காசு வந்து இப்போ கடைக்கார்ட்ட கொடுத்ததுனால தான் என்ன பண்ணுறாரு, பால் அவர் கொடுக்குறாரு. அப்போ இப்போ இது இரண்டு எதிர்பதிவுகளாக மாறுது. காசு கொடுத்துட்டு பால் வாங்குகிறோம் அப்படிங்கிறது இரண்டு எதிர்பதிவுகளாக மாற்றப்படுகிறது. இதை தான் அவங்க சொல்கிறாங்க. ஒரு நடவடிக்கை தான், ஆனால் இதை வந்து இரண்டு பதிவுகளாக வந்து நம்ம பதிகிறோம். இந்த மாதிரி ஒரு முறைக்கு தான் இரட்டை பதிவு முறை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு JR பெட்லிபாய் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இரட்டை பதிவு முறையின் இயல்புகள். ஃபஸ்ட்டு ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு வணிக நடவடிக்கையும் இரு தன்மைகளை கொண்டிருக்கும். ஒரு வணிகத்தில் ஒரு ப்ராசஸ் நடக்குதுன்னா அது வந்து இரு தன்மைகளை வந்து கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு செயல்முறை வந்து இரண்டு தன்மைகளை வந்து காட்டும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, இரண்டில் ஒன்று பலனை அல்லது மதிப்பினை பெறுவதாகவும் மற்றொன்று பலனை அல்லது மதிப்பினை அளிப்பதாகவும் இருக்குங்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பலனையும் கொடுக்குமா, அந்த அந்த இதுக்கான மதிப்பையும் பெறுவதாக இருக்குமா. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, பலனை வந்து கொடுக்குமா, அதுக்கான மதிப்பினையும் வந்து அளிப்பதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இவ்விரு தன்மைகள் குறைந்தது இரு கணக்குகள், குறைந்தபட்சம் ஒரு பற்று, குறைந்தபட்சம் ஒரு வரவு என சம்மந்தப்பட்டிருக்கும். ஒரு எக்ஸாம்பிள், சோமுக்கு பால், சோமு பால் விற்றார் அப்படின்னா சோமு எதுக்கு ரொக்கத்துக்கு தானே பால் விற்றிருப்பார். இப்போ இரு நடவடிக்கைகள், அப்போ சோமு கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவ்விரு தன்மைகள் குறைந்தது இரு இது சேர்ந்ததாக இருக்குது. அதுதான் ஒரு பற்று, குறைந்தபட்சம் ஒரு பற்று ஒரு வரவு என சம்மந்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பற்றும் அதற்கு தகுந்த சமமான வரவினையும் ஒவ்வொரு வரவும் அதற்கு தகுந்த சமமான பற்றினையும் பெற்றிருக்கும். ஒரு கணக்கு பற்று செய்யப்பட்டால் மற்றொரு கணக்கு வரவு வைக்கப்பட வேண்டும். இப்போ ஒவ்வொரு பற்றும், இப்போ ஒரே தொகை தான் பால் வாங்கினார், எவ்வளோ தொகைக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு பால் வாங்கணும் அப்படின்னா அந்த தொகையை வந்து ஒரு கணக்கில் பற்று வச்சா இன்னொரு கணக்கில் வரவு வைக்கணும். அப்போ ஒரு சமமான ஒரு தொகையை தான் அங்கே வந்து நம்ம பதிவு பண்ண முடியும். அது மாதிரி தான் ஒரு கணக்கு பற்று செய்யப்பட்டால் மற்றொரு கணக்கு வரவு வைக்கப்பட வேண்டும். அதே மாதிரி அந்த தொகையும் சமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இரட்டை பதிவு முறையின் நன்மைகள். ஃபஸ்ட் ஒன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா துல்லியத்தன்மை. இரட்டைத்தன்மை முறையில் வணிகத்தின் அனைத்து நடவடிக்கைகளும் இரு தன்மைகளோடு கணக்கேடுகளில் பதிவு செய்யப்படுகின்றன. இரட்டைத்தன்மை முறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பிஸ்னஸோட எல்லா நடவடிக்கைகளையும் இரு தன்மைகளோட கணக்கேடுகளில் பதிவு செய்யப்படுகின்றன. கணக்கியலின் துல்லியத்தன்மையை வந்து பரிசோதிக்க இருப்பாய்வு தயாரிப்பது மூலமாக கணக்கியலின் துல்லியத்தை கணக்கிட முடியும்னு சொல்கிறாங்க. இந்த இதெல்லாம் வந்து பதிவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்னா இது சரியா தப்பா அப்படின்னு நம்ம பரிசோதிக்க என்ன பண்ணுவாங்கன்னா இருப்பாய்வு வந்து தயாரிப்பாங்க. இதன் மூலம் வந்து நம்ம சரியாக செஞ்சுருக்கோமா இல்லை தவறு ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறத வந்து துல்லியமாக நம்மளால் கணக்கிட முடியும் அப்படின்னு சொல்லி தான் இரட்டை பதிவு முறை வந்து துல்லியத்தன்மையை காட்ட முடியும்னு சொல்கிறாங்க. அடுத்தது வணிக முடிவுகளை கணக்கிடுதல். வணிகத்தில் ஏற்படும் செலவுகள், இழப்புகள் அப்படின்னா நட்டங்கள், வணிக நடவடிக்கைக்காக நம்ம செய்யக்கூடிய செலவுகளாக இருக்கட்டும், அதனால் ஏற்படுகிற நட்டங்களாக இருக்கட்டும், வருமானங்களாக இருக்கட்டும், லாபங்கள், சொத்துக்கள், பொறுப்புகள், கடனாளிகள், கடனீந்தோர்கள் போன்ற விவரங்களை வந்து உடனுக்குடன் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதன் உதவியால் ஒரு குறிப்பிட்ட கணக்காண்டின் நிகர லாபம் அல்லது நிகர நட்டம் மற்றும் ஒரு குறிப்பிட்ட தேதியில் நிதிநிலையினை கணக்கிட முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட கணக்காண்டு அப்படின்னா ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் இந்த மாதிரி ஆண்டு வந்து கணக்கிட செய்வாங்க. அப்போ இது இந்த ஒரு வியாபாரத்தில் எவ்வளோ லாபம் வந்திருக்குது, எவ்வளோ நட்டம், இதை வந்து ஒரு குறிப்பிட்ட தேதியில் அந்த நிதிநிலையை வந்து நம்மளால் கணக்கிட முடியும். அதுக்கு தான் சொல்கிறாங்க வணிக முடிவுகளை வந்து இதன் மூலம் கணக்கிடுதல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி. அடுத்தது ஒப்பீட்டு ஆய்வு. வணிக நிறுவனத்தின் தற்கால முடிவுகளை முந்தைய ஆண்டுகளின் முடிவுகளுடன், இப்போ ஒரு நிறுவனம் இருக்குன்னா இப்போ இந்த ஆண்டு 2024ல் எவ்வளோ நிதி, அதுக்கப்புறம் 2023ல் எவ்வளோ வந்து நிதி இருக்குதுன்னு இப்படி ஒரு ஆண்டோடு மற்றொரு ஆண்டை வந்து ஒப்பிட்டு பார்க்கறது.
அது மட்டும் இல்லை, பல நிறுவனங்களோட முடிவுகளையும் ஒப்பிட்டு பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு நிறுவனம் இருக்குன்னா அதுக்கு ஒரு போட்டி நிறுவனம் வந்துச்சுன்னா அந்த நிறுவனத்தோட நிதிநிலையும் ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு இந்த ஆய்வு வந்து பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் வணிகத்தின் எதிர்கால திட்டங்களை வகுக்க முடியும். இதன் மூலம் என்னென்னா, இதில் இன்னும் தொகை போடலாமா அந்த பிஸ்னஸ் நிறுவனத்தில், இல்லை குறைக்கலாமா அப்படின்னு வந்து நம்ம எதிர்கால திட்டங்களை வந்து நம்மளால் வகுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஒப்பீட்டு ஆய்வு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பொதுவான ஏற்புத்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இம்முறையில் கணக்குகளை பதிவு செய்வதை நிதி நிறுவனங்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் பலரும் ஏற்றுக்கொள்கின்றன. இந்த பொதுவான ஏற்புத்தன்மைங்கிறது இந்த இரட்டை பதிவு முறையில் வந்து பதிவு செய்வதால் நிதி நிறுவனங்கள்லாம் ஏற்றுக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லை, அரசு சம்பந்தமான அரசு அதிகாரிகள்லாம் இதை ஏற்றுக்கிறாங்க, பலரும் ஏற்றுக்கொள்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு முறையான அறிவியல் பூர்வமான கணக்கு பராமரிப்பு முறையாகும். இது வந்து சாதாரண முறை கிடையாது, ஒரு அறிவியல் பூர்வமான கணக்கு பராமரிப்பு முறை இந்த இரட்டை பதிவு முறைங்கனால இதை எல்லாரும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நடவடிக்கை. நடவடிக்கை என்பது பணம் அல்லது பண மதிப்பை ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரிமாற்றம் செய்யும் நிகழ்வாகும். நடவடிக்கை என்பது பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த கணக்கு பதிவு ஒவ்வொரு நடவடிக்கையும் எப்படி இருக்குன்னா, ஒன்று பணம் அல்லது பணத்தோட மதிப்பு அந்த இதில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரிமாற்றம் செய்யும் நிகழ்வாகும். இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, சரக்கு அல்லது சேவை அல்லது ஆலோசனை. சரக்குங்கிறது திங்ஸ். ஒருத்தர்கிட்ட ஒரு நம்ம இவ்வளோ தொகைக்கு ஒரு 5 லட்சத்துக்கு பொருள் வாங்குகிறோம், திரும்ப நம்ம அதுக்கான தொகையை வந்து செலுத்துகிறோம் அப்படிங்கிறது சரக்கு. அல்லது அதுக்கான இந்த நிறுவன இந்த ஒரு பிஸ்னஸுக்கான வியாபாரத்துக்கு நம்ம போடக்கூடிய அந்த எல்லா தொகையும். சேவை அப்படின்னா அந்த நிறுவனத்தில் சேவை செய்கிறது, அதுக்கான ஆலோசனை வழங்குறது, இது கூட வந்து ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு பரிமாற்றம் செய்யும் நிகழ்வாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நடவடிக்கைகளை ரொக்க நடவடிக்கை, வங்கி நடவடிக்கை மற்றும் கடன் நடவடிக்கை என்று வகைப்படுத்தலாம். இந்த மாதிரி நடவடிக்கையை வந்து ரொக்கம் சம்மந்தமாக இருக்கணும், இல்லைன்னா வங்கி நடவடிக்கையாக இருக்கும், இல்லைன்னா கடன் நடவடிக்கையாக இருக்கும் அப்படின்னு இதை வந்து வகைப்படுத்துகிறாங்க. அடுத்தது ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா ரொக்க நடவடிக்கை.
ரொக்க நடவடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடவடிக்கை நிகழும்போது உடனடியாக பணம் செலுத்துதல் அல்லது பெறுதல் நிகழ்ந்தால் அது ரொக்க நடவடிக்கை ஆகும். ஒரு நிகழ்வு நடக்குது, அதுக்கு இப்போ உடனே பணம் வந்து நம்ம செலுத்துகிறோம் இல்லை வாங்குகிறோம், இது மாதிரி நடவடிக்கை வந்து ரொக்க நடவடிக்கை ஆகும். உதாரணமாக சொல்கிறாங்க, ரொக்கத்திற்கு சரக்கு விற்றது ரூபாய் 5000 அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நடவடிக்கையில் ரூபாய் 5000 வணிக நிறுவனத்தின் உள்ளே வருகிறது. இது வந்து ரொக்கத்துக்கு சரக்கு விற்கும்போது நீ யார் விற்கிறா? நிறுவனம் விற்கிது. அப்போ நிறுவனத்துக்கு ரூபாய் 5000 உள்ளே வருது. அப்போ அந்த 5000 மதிப்புள்ள சரக்கு நிறுவனத்தை விட்டு வெளியே செல்கிறது. இதுதான் ஒரு இரண்டு எதிர்பதிவுகள். இது ஒரு நடவடிக்கை, ஆனால் பதிவுகள் இரண்டு. அதை தான் இதை சொல்கிறாங்க. ஒன்று என்ன செய்கிறாங்க, சரக்கு ஃபஸ்ட்டு ரொக்கத்துக்கு சரக்கு விற்றதுங்கிறது ரூபாய் 5000 ஒரு நடவடிக்கை. ஆனால் இரு பதிவுகள் பாருங்கள். ரூபாய் 5000 வணிக நிறுவனத்தின் உள்ளே வருகிறது, ரூபாய் 5000 மதிப்புள்ள சரக்கு நிறுவனத்தை விட்டு வெளியே செல்கிறது. அப்போ இரண்டு பதிவுகள். இதை தான் வந்து இரட்டை பதிவுள்ள ரொக்க நடவடிக்கைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வங்கி நடவடிக்கை. ஒரு நடவடிக்கையில் வங்கி சம்பந்தப்பட்டிருந்தால் அது வங்கி நடவடிக்கை ஆகும். வங்கி நடவடிக்கைகள் பின்வரும் செயல்பாடுகளை உள்ளடக்கியதாகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வங்கியில் ரொக்கம் செலுத்துதல். நாம் வந்து பேங்க்கில் தனிநபர் அக்கௌண்ட் வச்சுருக்கும்போது அதில் நம்ம பணம் செலுத்துவோம், அது வங்கியில் ரொக்கம் செலுத்துதல். வங்கியில் நேரடியாக பெறப்பட்ட வணிகத்தின் வருமானம். நம்ம நிறுவனத்துக்கு தேவையான இதெல்லாம் வந்து நம்ம ப்ராசஸ்லாம் வங்கி மூலம் செஞ்சோன்னா அப்போ அந்த இதுக்கு வங்கி நேரடியாக பெறப்பட்ட வணிகத்தின் வருமானம் அதுலேருந்து செலுத்தப்படும். அப்போ பண வைப்பு இயந்திரம் மூலம் பெறப்பட்ட தொகை, ஏடிஎம் மூலம் வந்து நம்ம வாங்குகிற பணம். அதுக்கப்புறம் எடுப்பு அட்டை, கடன் அட்டை, இணைய வங்கி, தேசிய மின்னணு நிதி, இந்த மாதிரி எல்லா வங்கி கணக்கில் வந்து பெறப்படும் தொகைகள், வங்கி கணக்கு வச்சு அந்த நிறுவனம் வந்து வங்கியில் கணக்கு வைத்திருந்து அந்த வணிக வங்கி அந்த வங்கி மூலமாக பெறப்படக்கூடிய தொகைகள்லாம் இதில் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தொடர்பானதான் இது. வங்கியில் ரொக்கம் எழுதுதல், வங்கியிலிருந்து ரொக்கம் எடுத்துதல். அடுத்தது வங்கியிலேருந்து நம்ம நிறுவனத்துக்கு தேவையான ரொக்கத்தை எடுக்கிறது. வங்கியில் வந்து பிடித்தம் செய்யப்படும் வங்கி கட்டணம், நிலை அறிவித்தின்படி வங்கி செலுத்து தொகைகள், காசோலைகள் மூலமாக செலுத்தப்படும். வங்கியிலேருந்து காசோலை நம்ம மூலமாக வந்து கொடுக்குற தொகைகள், இவை எல்லாமே வந்து வங்கி நடவடிக்கைகளில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் நடவடிக்கைகள் அப்படின்னா ஒரு வணிக நடவடிக்கையில் உடனடியாக பண பரிமாற்றம் நடைபெறவில்லை எனில் அதனை கடன் நடவடிக்கை என்கிறோம். இதற்கான தொகை ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்குள் செலுத்தப்படும். உதாரணமாக கடனுக்கு சரக்கு வாங்கியது ரூபாய் 3000. இதில் 3000 மதிப்புள்ள சரக்கு வணிக நிறுவனத்துக்கு வருகிறது. அந்நிலையில் கடனீந்தோருக்கு செலுத்த வேண்டிய பொறுப்பு ரூபாய் 3000 ஏற்படுகிறது. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அதுக்காக நாம் வந்து ஒரு இப்போ 3000க்கு ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். ஆனால் அதுக்கு ஒரு காலக்கெடு வந்து வச்சுருக்கோம். நாங்கள் 3 மாதம் கழித்து அதுக்கான பணத்தை, பொருளை வாங்கிட்டோம், ஆனால் பணத்தை எப்போ செலுத்துகிறோம்னு சொல்கிறோம், 3 மாதம் கழித்து அந்த 3000த்தை செலுத்துகிறோம். அப்போ வந்து அது கடன் நடவடிக்கையாக போகுது. அப்போ கடனீந்தோருக்கு செலுத்த வேண்டிய பொறுப்பாக அது மாறுது அப்படிங்கிறாங்க. நமக்கு பொருள் யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு நாம் செலுத்த வேண்டிய இதுதான் கடனீந்தோருக்கு செலுத்த வேண்டிய பொறுப்பு ரூ. 3000 அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? நெக்ஸ்ட்டு வந்து கடன் நடவடிக்கை. இவையெல்லாம் வந்து கடன் இன்றைக்கி என்னெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இரட்டை பதிவு முறைனா என்ன, அதோட வந்து வரைவிலக்கணம் பார்த்தோம், இரட்டை பதிவு முறையின் இயல்புகள் பார்த்தோம், இரட்டை பதிவு முறையின் நன்மைகள் பார்த்தோம். அதுக்கப்புறம் அதோட நடவடிக்கையில் ரொக்க நடவடிக்கை, வங்கி நடவடிக்கை, கடன் நடவடிக்கை இது வரைக்கும் நாம் பார்த்தோம். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை.